Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
முதலீட்டாளர்களை ஈர்க்க தனியார் நிறுவன ஊழியர்கள் 10 மணி நேரம் வேலை செய்ய அனுமதிக்கும் சட்ட திருத்தம் ஆந்திர மாநிலத்தில் கொண்டுவர முடிவு செய்யப்பட்டுள்ளது. தேசிய அளவில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தெலுங்கு தேசம் கட்சி ஆளும் ஆந்திராவில் தொழிலாளர்கள் பணி நேரத்தை அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆந்திரா மாநிலத்தின் தகவல் மற்றும் மக்கள் தொடர்பு அமைச்சர் கே. பார்த்தசாரதி கூறியிருப்பதாவது, இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் முதலீட்டாளர்களை அதிகளவில் ஈர்க்க முடியும். அனைத்து மாநிலங்களிலும் உலகமயமாக்கல் நிகழ்ந்து வருகிறது. உலக விதிகளை அமல்படுத்த இந்த திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 9 மணி நேர வேலை நேரத்தை அனுமதிக்கும் தொடர்புடைய சட்ட பிரிவுகள் இப்போது ஒரு நாளைக்கு 10 மணி நேரமாக உயர்த்தப்பட்டுள்ளன. பிரிவு 55 கீழ் 5 மணி நேர வேலைக்கு 1 மணி நேரம் ஓய்வு இருந்தது. இப்போது அது 6 மணி நேரமாக மாற்றப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இதற்கு அம்மாநில சிபிஐ மாநில செயலாளர் கே. ராமகிருஷ்ணா கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவித்திருப்பதாவது, பெரிய தொழிலதிபர்களை திருப்திப்படுத்த விதிகளை திருத்துமாறு மத்திய அரசின் அழுத்தத்தில் மாநிலம் உள்ளது. இந்த திருத்தங்கள் தொழிலாளர்களை அடிமைகளாக்கும் என தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு இதேபோல் தனியார் துறை ஊழியர்கள் பணி நேரத்தை 8 மணி நேரத்திலிருந்து 12 மணி நேரமாக உயர்த்தி சட்டமன்றத்தில் சட்ட திருத்தம் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இதற்கு ஆளும் கூட்டணியில் இருக்கும் கட்சிகளும் பல்வேறு தொழிலாளர்கள் அமைப்பினரும் கடும் விமர்சனத்தையும் கண்டனத்தையும் தொடர்ந்து முன்வைத்ததால் அது திரும்ப பெறப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.